லெனின் பாரதி அப்படின்னு ஒரு இயக்குனர் இருப்பார் போல். அவர் வந்து தலைவர் Rajinikanth அவர்களையே விமர்சனம் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருப்பார் போல். அந்த போஸ்ட்டை வந்து நிறைய பேர் நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க, இவருக்கு ஒரு பதிலடி கொடுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம என்ன நினச்சோம்னா, இப்படி ஒரு ஆள் இருக்கிறதே யாருக்கும் தெரியாது, தலைவரை விமர்சித்து பப்ளிசிட்டி அடையலான்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் அவங்கள பற்றிலாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு யோசித்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய செய்தி வெப்சைட்டில் கூட இந்த செய்தி வெளியாகிட்டு இருந்தது. சரி, அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக ரிப்ளை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அந்த நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டுருக்கு, தலைவரை பிடிக்காதவங்கெல்லாம் அதை வந்து வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படிங்கும்போது கட்டாயமாக இதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ நீங்களே யோசிச்சிருப்பீங்க, என்ன இவன் வாய்ஸ் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு. கொஞ்சம் த்ரோட் பெயின், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். ஸோ பொறுத்தருள்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இவர் என்ன சொல்லியிருக்காரான்னா, துப்புரவு தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளுக்காக ரிப்பன் பில்டிங் வாசலில் போராடி கொண்டிருந்த போதெல்லாம் எங்கு இருந்தீர்கள் Rajinikanth அவர்களே? உங்கள் பெருந்தன்மை வெங்காயத்தை காட்ட அவர்களை சீருடையோடு தான் அடையாளப்படுத்துவீர்களா போலி கொடை வள்ளல்களே அப்படின்னு இயக்குனர் லெனின் பாரதி வந்து போஸ்ட் போட்டிருக்காராம். துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணதுக்கும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? தலைவர் என்ன முதலமைச்சராகவா இருக்கார்? முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை தலைவர் Rajinikanth அவர்கள்ட்ட கேட்கும்போதே இந்த ஆளுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. இன்னொன்று சொல்கிறான் இந்த ஆள், இந்த பெருந்தன்மை வெங்காயத்தை காட்டவும். எப்படி சொல்கிறான் பார்த்தீங்களா? இவன் அஞ்சு பைசா யாருக்காவது கொடுத்துருப்பானா? இவ்வளோ பெரிய செயலுக்காக தலைவர் Rajinikanth அவர்கள் பாராட்டி, தலைவர்கிட்ட இருந்து ஒரு பாராட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் தங்க சங்கிலி போட்டு தலைவர் வந்து பாராட்டி அவங்கள கௌரவப்படுத்தியிருக்காங்க. அது அவங்களுக்கே மிகப்பெரிய பெருமை. அது அவங்களே பேட்டிகளில் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவனுங்கெல்லாம் என்னமோ பெரிய அப்பாட்டாக்கர் மாதிரியும் இவனுங்க பல சேவைகள் செஞ்சுட்டு இங்கே உட்காந்துருக்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்கானுங்க. சரி, யூனிஃபார்மில் இருந்தால் என்ன தப்பு? யூனிஃபார்ம்ங்கிறது எதுக்கு கொடுக்கறது? அப்போ இந்த துப்புரவு தொழிலாளர்களோட யூனிஃபார்மை பார்த்தா இவனுக்கு கேவலமாக இருக்கா? சரி, இது இருக்கட்டும். ஒரு டாக்டரோ அல்லது ஒரு போலீஸோ அல்லது ஒரு வக்கீலோ அவங்க யூனிஃபார்மில் வந்து இப்போ புகைப்படம் எடுக்கிறாங்கன்னா அப்போவும் இவன் இதை சொல்லுவானா? அப்போ இவன் கண்ணில் தானே குறை இருக்குது. அதாவது பார்க்குறவங்க வந்து துப்புரவு தொழிலாளர்கள் அந்த யூனிஃபார்ம் போட்டிருந்தாலே அது வந்து ஒரு கேவலங்கிற மாதிரி தானே இவன் நினச்சிட்டு இப்படி பேசுகிறான், யூனிஃபார்மோடு எதுக்கு போனாங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு கேவலத்தை இவன் மனசில் வச்சுக்கிட்டு, ஆனால் இவனுக்கு என்னமோ பெரிய யோக்கியவான்கள் மாதிரி தலைவர் போலி வள்ளலாம். தலைவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி நேற்று பண்ணலை, அவர் பல வருஷமாக பண்ணிகிட்டே தான் இருக்கார். நம்ம சேனல்லே பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். தெரியலைன்னா பாரு, பார்த்து தெரிஞ்சிக்க, அதுக்கப்புறமா வந்து பேசு. சும்மா நானும் இயக்குனர் நானும் இருக்கிறேன் அப்படின்னு இருப்பை காட்டிக்கிறதுக்காக தலைவரை பற்றி பேசுகிற வேலைலாம் இருக்கக்கூடாது. அது நல்லதுக்கு இல்லை.